Hello friends, welcome to my channel Your Sky episode six. Your ஸ்கைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கவி பிஎல் வாய்ஸ் ஓவர் சேனலுக்கு என்ன ஆச்சுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலி கவி சேனலை வந்து யூடியூப்லேயே தூக்கிட்டாங்கப்பா. அவங்க ரொம்ப வைலன்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தூக்கிட்டாங்க. ஆக்சுவலி அவங்க மோஸ்ட்லி வைலன்ஸ் கண்டென்ட் போட மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு வீடியோ, இந்த ஹார்ட் கில்லரும் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு அந்த ஸ்பேர் மீ your மெர்சின்னு சொல்லி ஒரு சீரீஸ் வந்துச்சுல்ல, அந்த ரெண்டு சீரீஸ் தான் அவங்க யூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் போயிடுச்சான்னு தெரில, என்ன ரீசன்னு தெரில. பட் வயலேட்டிவ் கண்டென்ட் மட்டும்தான் தெரியும். ஸோ எனக்கே இப்போ ஹார்ட் கில்லர் போடுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. திடீர்னு என் சேனலை காணா போயிட்டா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க சேனல் லவ் சிக் கூட பேசி கொடுத்துருக்க ஒரு ஆறு எபிசோட் வரைக்கும் நான் பேசினேன். அதுக்கப்புறம் அவங்க தான் பேசினாங்க. ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுவேன் நானே அவங்க வாய்ஸை. அவங்க ஸ்ட்ரைட் சீரீஸ் போட்டிருக்கனால அவங்களால பிஎல் வந்து சரியாக போட முடியல. ஸோ டைம் கிடைக்கும் போது அப்பப்போ நான் ஃபினிஷ் பண்ணிடணும் எல்லா சீரீஸுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லவ் சிக் கூட கடைசியாக அடுத்த எபிசோட்ஸ்லாம் கூட அவங்க பேசி தான் வச்சுருந்தாங்க. பட் அதுக்குள்ளே பார்த்தா சேனலே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேனெல்லாம் சொல்லி என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. இப்போ தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணேன் நான் ஈவினிங் வரைக்கும். அவங்களுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்குது, சே சேனல் போயிடுச்சு, ரொம்ப நாளாக வச்சுருந்த சேனல் போயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இதே மாதிரி என் சேனல் போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ அதனால் ஹார்ட் கில்லர்லாம் போடும்போது நான் கொஞ்சம் பார்த்து தான் போடுவேன். ஸோ அந்த ஒரு சீரீஸ்க்கு ஆசைப்பட்டு சேனல் முழுக்க போயிடுமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்காது. நான் முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் கில்லரில் அந்த சீன்ஸ்லாம் கரெக்டாக போட மாட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, ஏன் வீடியோ ஒரு மாதிரி இருக்குது, வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குன்னு. யூடியூப்பில் நிறைய ரூல்ஸ் இருக்குப்பா, இந்த சீன்ஸ் போடணும், அந்த சீன்ஸ் போடக்கூடாதுன்னு. அதுவும் இப்போல்லாம் ரொம்ப ரீசனாக அவங்க சின்ன சின்ன மிஸ்டேக் வந்தாலும் அப்படியே சேனலை தூக்கிடுறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பயந்து பயந்து தான் நானாக வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கத்தான் செய்யும் வீடியோவில், அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். பர்ஃபெக்டாக போடணும் அப்படின்னு நம்ம பர்ஃபெக்டாக ஒன்று பண்ணோம்னா கண்டிப்பாக அதில் நமக்கு ப்ராப்ளம் தான் வரும். ஸோ அதனால தான் ஒரு சில மிஸ்டேக்ஸோடு நான் வீடியோஸ் போடுவேன். ஸோ அதனால் அதை பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இனி எனிவே என்னோடய சேனல் டெலீட் ஆகாமல் இருக்கணும். அவங்க சேனல் டெலீட் ஆனது எனக்கு ரொம்ப கஷ்ட கஷ்டமாக இருந்தது. ஸோ அதே மாதிரி என்னோடய சேனல் எப்படியும் டெலீட் ஆயிடுச்சுன்னா, சப்போஸ் டெலீட் பண்ணிட்டாங்கன்னா நான் மறுபடியும் ஒரு சேனல் ஆரம்பித்து உங்களை தொந்தரவு பண்ண வருவேன். கண்டிப்பாக இதோடலாம் விட்டுட்டுலாம் நான் போக மாட்டேன். அவங்க சரி பிஎல் வேணாம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. நான்லாம் பிஎல் வேணாம் அப்படின்லாம் போக மாட்டேன். செத்தாலும் பிஎல்லோடு தான் சாவேன். ஏன்னா பிஎல் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. கண்டிப்பாக பிஎல் நான் போடுவேன். முன்னாடியே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிறேன். ஒரு வேளை என் சேனல் டெலீட் ஆனால் கூட நீங்கள் சேனல் டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. மறுபடியும் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க புதுசாக பிஎல் போடுற ஐடியாவில் இல்லைப்பா, நான் லவ்சிக்கு வேணால் என்னோடய சேனலை கன்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க வேணால் கண்டினியூ பண்ணால் பண்ணட்டும், அது அவங்க விருப்பம். ஸோ இப்போ தான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறதுனால இப்போ எதுவும் நான் பேச பேசலை அவங்கக்கிட்ட. எனக்கு இந்த பிஎல் சீரீஸில், அதாவது யூடியூப்லேயே எனக்கு கிடச்ச ஒன் ஆஃப் the best ஃப்ரெண்டுன்னா அவங்க தான். நிறைய ஷேர் பண்ணிப்பாங்க என்கிட்ட. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அவங்க ரொம்ப ஈஸியாக எல்லார்ட்டையுமே பேசிடுவாங்க. ஸோ ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க ஈவினிங்லேருந்து. உங்களோட வீடியோவில் என்னை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க, என் சேனல் டெலீட் ஆகிடுச்சின்னு, அட்லீஸ்ட் ஏன்னு கேட்குறவங்களுக்காவது பதில் சொல்லணும் அப்படிங்கிறக்காக அவங்க சொல்ல சொன்னாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ நம்ம அடுத்த எபிசோட் சிக்ஸ்குள்ளே போகலாமா?
லாஸ்ட் எபிசோடில் ஃபா வந்து டீரக்கு மெடிசன் கொடுத்துருப்பான். அந்த மெடிசன்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்துகிட்டே இருக்கு. அவன் ஹார்ட் பீட் மட்டும் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. அவனுக்கு ஒன்றுமே புரியல, ஏன்டா எனக்கு மட்டும் ஹார்ட் பீட் இப்படி ரைஸ் ஆகுதுன்னு யோசிச்சுக்கிட்டே அப்படியே வந்து உட்காந்து, நம்மளாம் இப்போலாம் என்ன டவுட்டாக இருந்தாலும் என்ன பண்ணுவோம், கம்ப்யூட்டரில் தான் செக் பண்ணி பார்ப்போம், கூகுள் கிட்ட தானே கேட்போம். அதே மாதிரி அவனுக்கும் தோணுது, எனக்கே இப்படி யாராவது பக்கத்தில் இருக்கும்போது ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுது, அப்போ அவங்களுக்கு எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்ணி பார்க்குறான். ஸோ அதில் வர்றது எல்லா சிம்டம்ஸுமே நீ லவ்வில் விழுந்துட்ட அப்படிங்கிறதான் சொல்லுது. அதாவது உங்களோட ஹார்ட் ரேஸு அப்படியே பக்கத்தில் ஒருத்தர் இருக்கும்போது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அவங்கள உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு அதில் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ஃபா கூட நடந்த எல்லா மூமெண்ட்டுமே ரக்கோட கண்ணு முன்னாடி அப்படியே வருது. நீங்கள் அவங்க கூட இருக்கும்போது மட்டுமே அதிகமாக சிரிப்பீங்க, உங்களுக்கு அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, ஈவன் ஃபா கூட இருக்கும்போது தான் சிரிச்சுக்கிட்டே இருப்பானே அது அப்படியே வருது. அவர் பக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங் வரும். அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கும் உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் மறுபடியும் அப்படியே யோசிக்கிறான், உங்களோட ஸ்டொமக்கில் பட்டர்ஃப்ளைஸ்லாம் பறக்கும் அப்படின்னு சொல்ல, அதை அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். உண்மையாகவே அவன் பக்கத்தில் வரும்போது என்னோடய ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. அவன் என் பக்கத்தில் இருந்தால் நான் வேறு மாதிரி இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்கான். அவன் வேறு தொட்டு தொட்டு பேசும்போதெல்லாம் இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்ல, கண்டிப்பாக இது லவ் தான் அப்படிங்கிறத அவனும் கன்ஃபார்ம் பண்ணிட்டான். ஹார்ட் பீட் ரைஸ் ஆக அவன் கொடுத்த மெடிசனையும் பார்த்துட்டு ஹார்ட் பீட்டையும் பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருக்க, அடுத்தது ரிஹர்சலுக்கு வந்துட்டாங்க. பேசு அப்படின்னு சொல்ல, நான் என்ன சொல்ல முடியும், என்னோடய ஃபீலிங்ஸை எவ்வளோ நாள் அவர்கிட்ட மறைக்க முடியும்னு எனக்கு தெரியல. அவங்க கண்ணை பார்க்கும்போது மட்டும் என்னோடய ஃபீலிங்ஸ் அப்படியே வெளியே வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிகிட்டே இருக்கான். நீங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டே இருக்கீங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் போதும் போதும் இப்படியே இருக்காதீங்க. டேய் சொல்லுடா, நீ பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது மூணில் நடக்கிற மாதிரி இருக்குடான்னு ஜாய் காமெடி பண்ணிகிட்ருக்கான். இங்கே பாரு, உண்மையாக சொல்லு, நீ ஃபாவை பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆவ சொல்லுடா, எனக்கு தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டே இருக்க. ஏய் நீ பேசாம இரு, கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறேன்னு டைப் சொல்கிறான். ஏய் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜாய் காமெடி பண்ணிட்டு இருக்க, போதும் போதும் ரிஹர்சல் பார்த்தது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்ல, இல்லை நான் பேசின டைலாக்ல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்க மாதிரியே தோணல அப்படிங்கிற மாதிரி ரக் சொல்கிறான். டேய் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கடா, ஓவராக பண்ணாதங்கிற மாதிரி பேப் சொல்ல, இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைலாக் டெலிவரிஸ் எல்லாம் கரெக்டாக வரணும்னு ஆசைப்பட்றேன். டேய் நீ உன்னோட ஃபீலிங்ஸை கரெக்டாக தாண்டா சொன்ன, உண்மையாக சொன்னால் ஜென்யூனாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஜாயும் சொல்கிறா. ஏய் எல்லாரும் ஒத்துக்கிட்டோம், உனக்கு என்ன எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு டோமும் சொல்கிறான். இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இது உங்களோட ப்ராஜெக்ட், உங்களோட ப்ராஜெக்ட் வந்து நல்லபடியாக வரணும், தப்பாக வந்துச்சுன்னா எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்கும்னு சொல்ல, ஐயோ என்னால் நம்பவே முடியல, என்னோட தம்பியா இவன் இந்த அளவுக்கு மாறிட்டானேன்னு பேப் பக்கத்தில் போய் பேச, ஏய் பேசாமல் இருங்கடா, என் தம்பி கரெக்டாக தான் சொல்கிறான்னு சொல்ல, ஆமாம் ஃபாவே ஹீரோவும் காணுமே, எங்கே போனாங்க ரெண்டு பேரும், அதுவா ஸ்நாக்ஸு ட்ரிங்க்ஸ் வாங்க போயிருக்காங்கன்னு சொல்லி ரியல் சொல்கிறான். ஏ உனக்கு பசிக்குதா பசிக்குதான்னு எல்லார்ட்டையும் கேட்டுட்ருக்க, எதுவும் சொல்லலான்னு வரான் அங்கே நம்ம ரக்கு. பட் அதை கேட்காம எல்லாரும் போயிட்டாங்க. அவனுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சேம் டைம் எல்லோரும் ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிட்டு வர ஃபா வேகமாக ரக்கோட பக்கத்தில் போக அங்கே இருக்க ஹியா மட்டும் அவனோட ஸ்நாக்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டான். அப்படியே ஃபா கரெக்டாக ஸ்டேஜுக்கு போய் ரக்கா ஆப்போசிட்டில் பார்க்குறான். உனக்கு ரிஹர்சல் பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்ல, இந்தா இதை குடி, இன்னும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரிங்கை கொடுக்குறான். ஆக்சுவலி இந்த ட்ரிங்க் வந்து ஒரு ஸ்பான்சர் அப்படிங்கிறது நமக்கே தெரியுது. உனக்கு ஓப்பன் பண்ண முடியலன்னு நான் ஓப்பன் பண்ணி தரேன்னு சொல்லி அதை வேறு க்யூட்டாக சார் ஓப்பன் பண்ணி கொடுக்க அங்கே ஆப்போசிட்டில் எல்லாருமே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்ருக்காங்க. ஜூஸை குடிச்சிட்டு லைட்டாக அது லிப்ஸில் ஒட்டியிருக்க அதை துடைக்கிறான் துடைக்கிறான் தொடச்சிக்கிட்டே இருக்கான். சாப்பாட்டை கூட டக்குன்னு தொடச்சிருவாங்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸை துடைக்க இவ்வளோ நேரமாங்கிற மாதிரி அப்படியே தொடச்சிக்கிட்டே ஃபா ரக்க பார்த்துக்கிட்டே இருக்க ரக் அப்படியே குனிஞ்சிருக்கான். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவங்க அப்படியே ஒரு மாதிரி லவ் மூடுக்குள்ளே போயிட்டுருக்காங்க எல்லாரும். கன்னத்தை தொட்டு பார்த்துட்டு நீ ஓகே தானே, உனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க, ம் நல்லா இருக்கேன், நான் இப்போ பெட்டராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரக் சொல்கிறான். அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்க, போதும் போதும், இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுமா, இதை பார்த்தா ரிஹர்சல் மாதிரியே தெரில எனக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே ஹியா சொல்கிறான். இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கப்பல்ஸ் ரியலாக ஒரு ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்படியே அவன் பேசிகிட்டே இருக்க அதை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்குது. டே நீ பேசாமல் என் கூட பார்டெண்டராக வந்துடுடா அப்படின்னு சொல்லி ரியல் சொல்கிறான் ஹியாட்ட. ஏன்டா நீ டெலிவரி பண்ணுற டைலாக் எல்லாம் ஸ்மூத்தாக இருக்குது அதனால சொன்னேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்க, போடா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்ருக்காங்க. அடுத்த நாள் பீச்சுக்கு போகிறக்காக அப்புறம் ஒரு சின்ன வேன் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அங்கே ஃபாவு டோமும் தான் ஃபஸ்ட்டு வராங்க. பேபிங்க, ஆ நீ பேபோட ஃப்ரெண்டு தானே, இதுக்கு முன்னாடி உன்னை பார்த்துருக்கேன், உன் பேர் தான் எனக்கு மறந்துடுச்சுன்னு சொல்ல, பேப் அங்கேருந்து வர, அதான் முனாஃபா என்னோடய ஃப்ரெண்டுன்னு சொல்ல, ஆமாம்ல ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, அப்புறம் உன் தம்பி எங்கே அப்படின்னு பேப் கிட்ட அப்பா கேட்குறாரு. அம்மாவை ஹக் பண்ணிகிட்ருக்கான், இதோ வந்துருவான்னு சொல்ல, அம்மாவும் ரக்கும் அப்படியே வந்துட்டே இருக்காங்க. அப்புறம் ஃபாவை பார்த்து விஷ் பண்ணிக்க, உனக்கு நல்லா தெரியும்ல, பேபியும் ரக்கியும் நல்லா பார்த்துக்கோ, அவள் ஒன்று ரொம்ப பிடிவாதமாக இருக்கும், இன்னொன்று ரொம்ப சைல்டிஷ்னு சொல்ல, அப்பா நான் ஒன்றும் சைல்டு கிடையாது, சும்மா என்னை பற்றி பேசிகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி கோச்சிக்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கான் ரக்கு. என் பையன் எப்பயுமே பர்ஃபெக்ட்னு சொல்ல, அப்பா அப்பா ஒரு நிமிஷம் மறந்துட்டீங்க மறந்துட்டீங்க இருங்க வரேன் வர வரேன்னு சொல்லிட்டு ரக்கு வேக வேகமாக இறங்கி கீழே வரான். அப்பா நீங்கள் மறந்துட்டீங்களா? நான் என்ன மறந்தேன், நான் எதுவுமே மறக்கலையே, பணம் கொடுக்கலையா உனக்கு? இல்லைப்பா அதெல்லாம் இல்லை, என் தலையில் கிஸ் பண்ண மறந்துட்டீங்கன்னு சொல்ல, டே நீ இப்போ வயசாயிடுச்சுடா, ஏன்டா திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்க, இவங்க எல்லாம் இருக்காங்கன்னு உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா? அதெல்லாம் கிடையாது, எனக்கு அசிங்கமெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பாரு பேசாமல் போயிருன்னு சொல்ல, அம்மா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு ரக் மறுபடியும் மேலே ஏறி அப்படியே அம்மா கிட்ட போகிறான்.
அம்மா அவன் தலையில் கிஸ் பண்ணிட்டு அவனை ஹக் பண்ணிட்டு சரி பார்த்து போயிட்டு வா சரியான்னு சொல்ல, ஆமாம் பார்த்து போயிட்டு வாங்க சரியா, லேட் ஆகிடுச்சு சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதே பிரச்சனை பாங்கிற மாதிரி அப்பா புலம்பிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் சரி ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு இருக்க பே போடி வந்து அப்பா ஹக் பண்ணிக்கிறா. சரி பார்த்து போங்க, ஒருத்தர் ஒருத்தர் பத்திரமா பார்த்துக்குங்க, பார்த்து போங்க, சேஃப் ஜேர்னி அப்படின்னு சொல்லி அம்மாவும் அப்பாவும் பேசிகிட்டே இருக்க அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த வேனும் கிளம்பிடுச்சு. வேன் ரொம்ப குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது ஒரு ஜாலி இருக்கும்ல, அதே மாதிரி அங்கே ஒரு சில ஜாலி மூமெண்ட்டும் நடக்குது. ஆமாம் ரக் நீ எதுக்கு இங்கே உட்காந்துருக்க, ஏன் என்ன பிரச்சனை உனக்கு? ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹியா சுற்றி சுற்றி பார்க்குறான். எனக்கு விண்டோ சீட் வேணும் தள்ளுடாங்கிற மாதிரி அவன் ரியலை பார்த்து சொல்ல, அதெல்லாம் நகர முடியாது போ அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் அந்த பக்கம் வரேன், எனக்கு வேடிக்கை பார்க்கணும் தள்ளு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டே இருக்க அவன் தள்ள மாட்டேங்கிறான். சீட்டை மாற்றிக்கலாவான்னு சொல்ல நான் மாற மாட்டேன் போடான்னு சொல்லி ரியல் விட மாட்டேங்கிறான். ஹியா அவன் மேலே ஏறி அவனை பிடிச்சி இந்த பக்கம் தள்ளி அப்புறம் அந்த பக்கம் போய் உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்கான். இவங்க காமெடியை பார்க்கும்போது எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. ஐயோ இவனுங்க வேறங்கிற மாதிரி கடுப்பாக அப்படியே லீ உட்காந்துருக்கான். ஸோ அடுத்து நம்ம ஃபா ஃபா அப்படியே பாட்டு கேட்டுட்டு வர அதில் ஒரு ஏர்பட் எடுத்து அப்படியே அவன் ரக்கோட காதில் வச்சு விடுறான். ஃபஸ்ட்டு அந்த பாட்டு அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. பட் ரக்கோட ஃபேஸு டோட்டலாக மாறும்போது இந்த பாட்டு அவனுக்கு பிடிக்கலன்னு ஃபீல் பண்ணிவிட்டு பாட்டை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கான் ஃபா. அவனோட ஃபேஸு மாறிக்கிட்டே தான் இருக்குது ஒரு ஒரு சாங்க்கும். ஆக்சுவலி அந்த பாட்டு பிடிக்காதப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் மாறுது. ரியாக்ஷன்லேயே சாருக்கு தெரிஞ்சிச்சு போல் பாட்டை மாற்றிட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அவன் யோசிச்சு பார்க்குறான். அந்த அறிகுறியெல்லாம் பார்த்தான்ல லவ் வர்றதுக்கு, அதை அப்படியே யோசிக்கும் போது ஹார்ட் பீட் ரைஸ் ஆகும் அவங்க பக்கத்தில் இருக்கும்போது, அதனால தான் அப்படின்னு சொல்லி அந்த மீனிங் வர அதை யோசிச்சுட்டு அதனால தான் எனக்கு ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஆரம்பிக்குதோ ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. பக்கத்தில் பேப் வேறு மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருக்கா. ஐயோ நம்மளுக்கு இவர் மேலே லவ் வந்துச்சுன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி டக்குன்னு அப்படியே படுத்துக்கிறான். தூங்குற மாதிரி நடிக்கிறான். அப்படியே அவனை பார்த்து சிரிச்சுட்டே ஃபா உட்காந்துருக்க இவன் அப்படியே கண்ணை மூடிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக இவங்க வர வேண்டிய அந்த பீச்சும் வந்துருச்சு. வாவ் ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருக்குல்ல, நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ அழகான பீச் பார்த்ததே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு அப்படியே வந்துட்டே இருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப வாமாக இருக்க மாதிரி இருக்குப்பான்னு டைப் சொல்ல, அதான் அப்படி தான் இருக்கும், போக போக எல்லாம் சரியாயிரும்னு சொல்ல, பீச்னா அப்படி தான் இருக்கும், அங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குது, சரி நான் முதல்ல போகிறேன் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்கன்னு ஹியா போக யாருமே அவனை ஃபாலோ பண்ணல. டேய் என்னடா என் பின்னாடி யாருமே இன்னைக்கு ஒரு நாள் வரமாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஹியா கேட்குறான். வர முடியாதுங்கிற மாதிரி ரியல் அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்கா. கடுப்பாக இருக்குது அவனுக்கு. அதுக்குள்ளே அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணு வரா. இது ஃபா லீ அவங்களோட ரெசார்ட் போல், இந்தாங்க கீ கார்டு இங்கே இருக்குது, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போக, ஆ சரி ஓகேன்னு சொல்லி கீயை வாங்கிட்டு அப்படியே ஃபா நின்றுருக்கான். இதுக்கு தாண்டா பிக் ஷார்ட்டாக இருக்கணும் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்க, சரி ஓகே எல்லாருக்கும் ரூம் நான் அரேஞ்ச் பண்ணுறேன் கொடுங்க, ஆஃப்டர்நூன் வந்து நம்ம வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம், இப்போ போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பேப் அப்படி பக்கத்தில் வர லீ டக்குன்னு போய் கீழெல்லாம் பிடுங்கிட்டான். அதெல்லாம் முடியாது, நான் தான் கீ கொடுப்பேன் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீ அப்படியே கையில் வச்சு பார்க்குறான்.
பேப் நீ யார் கூட ரூம் ஷேர் பண்ணணும் தெரியுமா, இந்த ஜாய் கூட அப்படின்னு சொல்ல, அட பாவிங்கிற மாதிரி டோம் முறைச்சிட்டே இருக்கான். பாவம் டோம் பல்பு வாங்கிட்டான் பாருன்னு ஹியா சிரிச்சிட்டே இருக்க. அப்புறம் நான் யார் கூட ரூம் ஷேர் பண்ண முடியும், ஏன் நான் இருக்கேன்ல என் கூடங்கிற மாதிரி லீ சொல்கிறான். உன் கூடயா, அப்புறம் நம்ம கூட டைப்பு வருவான், ரூம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், மூணு பேரும் ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்ல, ஏண்டா இருக்கலே பெரிய ரூம் எதுக்குடா, அதுக்கு சின்ன ரூமே போதுங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்கான் அவன். ஏண்டா நீங்கள் பெரிய ரூம்லையா போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஹியா அவனை பார்த்து சொல்ல, இந்தா நீ நீயும் அவனும் ரூம் ஷேர் பண்ணிக்கோங்க சரியா அப்படின்னு சொல்ல, அட இவன் கூடயாங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்க. கடைசியாக ஒரே ஒரு கீ தான் இருக்குது, இப்போ பாரு அது யாருக்கு கொடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாங்கிற மாதிரி ஜாய் எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கா. ஸோ கடைசியாக இருக்கிற கீ பிரதர் நீங்களும் டீரக் நீயும் ஒன்றா ஸ்டே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கீயை கொடுக்க, கீயை வாங்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஃபா அப்படியே சிரிச்சிட்டே இருக்க, வாங்கிக்கோ இந்தா இந்தான்னு சொல்ல, சரி ஓகேன்னு அப்படியே வாங்கிட்டான். இதை பார்த்துன்னு பேப் சும்மா இருப்பாளா, அவன் மூஞ்சியே மாறிடுச்சு. இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், நான் அவன் கூட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வேகமாக டக்குன்னு போய் பக்கத்தில் நிற்கிறான். இரு இரு எதுக்கு இவ்வளோ கவலைப்படுற, உன் தம்பி ஆல்ரெடி பெரிய பையன் ஆயிட்டான், இன்னும் நீ அவனை நினச்சி கவலைப்படாத சரியா அப்படின்னு சொல்ல, டே என் தம்பியை பத்திரமா பார்த்துக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி ஃபாவை பார்த்து புலம்பிட்டே பேப் நிற்க, சரி சரி வாங்க வாங்க எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போகலாம், சீக்கிரம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபாவும் அப்புறம் ரக்கு ரூம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அது என்னமோ ஹனிமூன் செட்டப் மாதிரி அழகாக ஹார்டின்லாம் போட்டிருக்கு. ஒரு பெட் தான் இருக்குது, என்ன பண்ணலாம், நீ மேலே படுத்துக்கோ நான் கீழே படுத்துக்கிறேன்னு பா சொல்கிறான். இல்லை இல்லை அது சரியாக வராது, இல்லைன்னா ரெண்டு பேரும் கீழே படுத்துக்கலாமா, இல்லை இல்லை நான் விளையாட்டுக்கு சொன்னேன். சரி இப்போ என்ன பண்ணலாம், வேணா ஒன்று பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் பெட்லேயே படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்கிறான். ஃபா சரி ஓகே அப்படின்னு சொல்ல, சரி யார் எந்த சைட் படுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம ராக் பேப்பர் சிசர் போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கேம் விளையாடுற மாதிரி போட்டு பார்க்க கடைசியில் தோற்று போகிறது நம்ம ரக்கு தான். ஓ நான் தான் தோற்று போயிட்டேனா, சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம், நானே சூஸ் பண்ணிட்டா நான் வந்து அந்த பக்கம் போகிறேன் நீங்கள் இந்த பக்கம் போங்கன்னு சொல்ல, சரி உனக்கு எங்கே பிடிக்குமோ அங்கே படுன்னு சொல்ல வேக வேகமாக போய் அப்படியே போய் கண்ணு மூடி படுத்துட்டான். அடப்பாவி என்னடா படுன்னு சொன்ன உடனே படுத்துட்டாங்கிற மாதிரி சிரிச்சுட்டே பானிக்க, ஃபா நீங்களும் வந்து படுங்கன்னு சொல்ல அவனும் வந்து படுக்கிறான். பட் தலையை அப்படியே ஓரத்தில் வச்சு இவனை பார்க்காத மாதிரி படுக்க, என்னாச்சு பான்னு பக்கத்தில் வர பயந்து போய் உருண்டு கீழே விழுந்துட்டான். அது ஒன்றும் இல்லை நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஒரு மாதிரி கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்கிறேன், வேணா ஒன்று பண்ணலாம், பில்லோஸ் நிறையா இருக்குல்ல பில்லோ அரேஞ்ச் பண்ணி படுத்துக்கலாம், அப்புறம் நம்ம இடையில பில்லோ இருக்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ரக்கு எல்லா பில்லோவையும் அரேஞ்ச் பண்ணிட்டான். இப்போ ஓகேவான்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி படுக்கலான்னு பா போக, இருங்க இருங்க அங்கே பாருங்களேன் அங்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்குது, பிக்சர்ஸ் எடுத்தால் நல்லா இருக்கும்னு தோணுது, வாங்க வாங்க போய் ஃபோட்டோ எடுக்க போகலாமான்னு சொல்ல, என்னடா இவங்கிற மாதிரி பா அப்படி உட்காந்துருக்க, இவன் வந்து சும்மா இருக்க மாதிரி தெரில. அவன் பக்கத்தில் போக வேணாம் வேணான்னு சொல்லி அவன் தள்ளி தள்ளி போக, ஒன்றும் இல்லை வாங்க வாங்க போகலான்னு சொல்லி வேகமாக அப்படியே பாவை இழுத்துட்டு போயிட்டான். அடுத்து நம்ம ஹியா அப்பா பீச் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி அப்படியே ரசிச்சுட்டு நின்றுருக்க பக்கத்தில் அப்படியே அங்கே ரியல் வரான். ரியலை பார்த்துட்டு இவன் எங்கடா இங்கே வந்தாங்கிற மாதிரி முறைச்சிட்டு அப்படின்னு நின்றுருக்க, இந்தா அப்படின்னு சொல்லி லோஷன் கொடுக்க, இல்லை இல்லை இருக்கட்டும் என் மேலே எவ்வளோ பாசம் தேங்க்யூன்னு வாங்க, ஹலோ இது உனக்கு இல்லை எனக்கு அப்ளை பண்ணி விடு அப்படின்னு சொல்ல, ஏன்டா உனக்கு நீயே அப்ளை பண்ண வேண்டியதானே என்கிட்ட எதுக்குடா கொடுக்குறேங்கிற மாதிரி ஹியா மறைச்சிட்டு இருக்கான். இந்தா போட்டு விடுன்னு சொல்ல அப்புறம் இந்தா இந்த பக்கம் போஸ், ஏ இந்த பக்கம் போஸ், இந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லி கழுத்து அங்கேயும் இங்கேயும் காட்டிகிட்டே இருக்கான். அவனும் சரி ஓகே இவன் சொல்கிறானேன்னு லோஷன் எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டே இருக்க, இந்த பக்கம் கையில் யார் பூசுவா, நல்லா தடவு தடவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இவனோட தொல்லையாக இருக்குப்பான்னு சொல்லி சரின்னு ஹியா அவன் சொல்கிற எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டிஷர்ட்டை லைட்டாக தூக்கிட்டு ஆ சரி அடுத்தது என்னடா ஒன்றும் புரியலன்னு சொல்ல, அப்புறம் இங்கெல்லாம் யார் பூசுவா, சீக்கிரம் சீக்கிரம் அப்ளை பண்ணி விடு அப்படின்னு சொல்லி வேணும்னு டிஷர்ட் லைட்டாக ஓப்பன் பண்ணுறான். என்னடா இவன் இப்படி சொல்கிறானேங்கிற மாதிரி ஹியாக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி போனால் போட்டுங்கிற மாதிரி அவனுக்கு அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டு இருக்கான் லோஷனை. அவன் அப்ளை பண்ண பண்ண அப்படியே ரியலுக்கு ரியலுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இதெல்லாம் அங்கேயே அப்ளை பண்ணியிருக்கலாம், எதுக்குடா இங்கே வந்து அப்ளை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரியலை பார்த்துட்டே இருக்கான் ஹியா. ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு போதும் போதும் எல்லாம் சரியாக தான் இருக்குது, கொடு அடுத்தது உனக்கு எதுவும் போடவா அப்படின்னு சொல்ல அவன் அமைதியாக இருக்கான். சரி கொடு உனக்கு அப்ளை பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுறது கை காலெல்லாம் அப்ளை பண்ணுற மாதிரி தெரில, அவனோட டிஷர்ட்டை பிடிச்சி இழுத்து அப்படியே லைட்டாக செஸ்ட்டு கிட்ட அந்த லோஷனை அப்ளை பண்ணிகிட்ருக்கான். அப்படியே ஒரு மாதிரி கையை வச்சோடனே சாருக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஹில்லும் சரி அங்கே ரியலும் சரி ரெண்டு பேரோட ஃபேஸும் டோட்டலாக மாறிடுச்சு. இதுக்கு மேலே முடியாதுங்கிற மாதிரி நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன் ஒன்றும் இல்லை போ அப்படின்னு சொல்ல, டே என்கிட்ட விளையாடுறியா, உன்னை சும்மா விட மாட்டேன் இருடா அப்படிங்கிற மாதிரி ரியல் நில்லுன்னு சொல்லி ரியலை துரத்திட்டே அப்படியே அந்த பக்கம் ஹியா போகிறான். இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டுருக்க அடுத்து அங்கே ரெண்டு பேரும் ஊஞ்சலில் உட்காந்து நம்ம ரக்கும் பாவும் அந்த இருக்கிற சீனரிஸ் எல்லாம் ரசிச்சிட்ருக்காங்க. நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்தா தள்ளி தள்ளி ஃபோட்டோ எடுத்து சுத்தமாக நல்லா இல்லை. பக்கத்தில் உட்காந்து கொஞ்சம் க்ளோஸாக எடுத்தால் நல்லாயிருக்கும்னு ஃபா சொல்ல சரி ஓகேன்னு ரெண்டு பேரும் க்ளோஸாக அப்படியே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரொம்ப க்ளோஸாக க்யூட்டாக அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிக்க அதுக்கப்புறம் நம்ம ரக் கேட்குறான், உங்களுக்கு பீச்னால் எந்த பீச் ரொம்ப பிடிக்கும்னு. எனக்கு இந்த இடம் தான் ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்லி ஃபா சொல்கிறான். ஆமாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல, எனக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் நான் சொல்கிறது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் மட்டும் உங்கள் கண்ணை மூடிட்டு அப்படியே யோசிச்சு பாருங்கள், அந்த அலை வரும்போது அந்த சத்தம் உங்களை ஏதாவது ஒன்று சொல்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களால் முடியும் முடியும்னு சொல்கிற மாதிரி இருக்கும்னு சொல்ல சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி ஃபா கண்ணை மூடுறான். அந்த அலை வரும்போதெல்லாம் உன்னால் முடியும் முடியும்னு இவனே டைலாக் பேசிட்டு இப்போ பார்த்தீங்களா அந்த அலை உங்ககிட்ட சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்ல ம் இருக்கு இருக்குன்னு அவனை பார்த்து அப்படியே சிரிச்சுட்டே ஃபா அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க ரக் ஒரு செகண்ட் அவனை பார்க்குறான். ரெண்டு பேரோட ஃபேஸ் அப்படியே பார்த்துட்டே இருக்க அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுற மாதிரி பொசிஷனில் இருக்கானுங்க. ஆக்சுவலி ஃபா அப்படியே விட்டால் கிஸ் பண்ணியிருப்பான் போல் ரக்குக்கு. ரக்கோட பக்கத்தில் க்ளோஸாக போயிட்டே இருக்க அவங்கள பாரு எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரியலும் ஹியாவும் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க ஹியா ரியலோட கையை பிடிக்க, நீ எதுக்கு கையை பிடிச்ச, அவங்க ரெண்டு பேரும் கை பிடிச்சிருக்காங்களா அதனால அவங்க பிடிச்சா நீ பிடிப்பியா விடுறா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அப்படியே ரியலோட அப்படியே அவனை துரத்திட்டே அங்கே நம்ம ஹியாவும் போகிறான். இவங்களோட மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டுருக்க இவங்க கிஸ் பண்ணலான்னு வந்தாங்களா அந்த கிஸ்ஸு ஃபினிஷ் ஆகிறதுக்குள்ளே எல்லோரும் வந்தாச்சு. சரி சரி வாங்க வாங்க அடுத்ததெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ரக்கோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ரக் பேசணும், அதாவது அவன் மனசில் இருக்கிறத அப்படியே ஷேர் பண்ணிக்கணும். ஆக்ஷன் ஆக்ஷன்னு சொல்லி ஒரு பக்கம் டோம் அந்த பக்கம் கத்திட்டு இருக்க ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா இது எப்படி வரும்னு எனக்கு புரியல. ஏண்டா நீ பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கன்னு அவனை பார்த்து அப்படியே ரியல் சொல்ல, அது உண்மைதான், என்னன்னு எனக்கே தெரியல, எனக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு புரியல, என்னோடய ஃபீலிங்ஸ் அவன் மேலே இருக்கிறத எவ்வளோ நாள் தான் நான் மறைக்க முடியும்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, இப்படியே எவ்வளோ நாள் மறைச்சிருப்பாங்கிற மாதிரி பக்கத்துல இருந்து எல்லாரும் சொல்லிருக்க இவங்க டைலாக் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு அங்கே எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. அப்படியே ரியலாக பேசுகிற மாதிரி இருக்குது. அவனோட கண்ணை பார்த்து என்னால் எதுவுமே பேச முடியலன்னு சொல்ல, இங்கே பாரு நீ எதுக்கு இப்படி இருக்க, நீ கண்டிப்பாக சொல்லு, அவனை பார்த்தா அவனுக்கு ஒன்று பிடிச்சிருக்க மாதிரி தான் இருக்குது, சொல்லுடா சொல்லுடான்னு சொல்லி எல்லாரும் சொல்ல, நீங்கள் இமேஜின் பண்ணி எதுவும் சொல்லல, இதில் இமேஜினேஷன் எதுவுமே இல்லை, உன்னோட ஹார்ட்டு மட்டும்தான், பேசு, அவன் வந்துட்டான் பேசுன்னு சொல்ல கரெக்டாக ஃபா வரான். ஃபா பக்கத்தில் க்ளோஸாக போய் அப்படியே ராக் நிற்க ரெண்டு பேரும் கண்ணு மட்டும் ஒரு செகண்ட் பார்த்துக்குது. அங்கே டைலாக்ஸ் எதுவுமே இல்லை. ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்க ஃபா அப்படியே ராக்கை பார்த்து லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணுறான். ராக் அப்படியே ஃபாவை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ண இந்த ஸ்மைலி மூமெண்ட்டு அதுக்கப்புறம் வெக்கப்படுற மூமெண்ட்டுன்னு அப்படியே க்யூட்டாக போயிட்டே இருக்க கட் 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 கட்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ரொம்ப க்யூட்டாக அழகாக பண்ணிட்டீங்கடா, ரியலாக பண்ண மாதிரி இருக்குது, ம் உண்மையாகவே செம்மையாக பண்ணிட்டீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படியே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஹியா சொல்கிறான், மெயின் லீடோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே செம்மையாக இருந்ததுலடா அப்படின்னு. ஏன் நாங்கள் நல்லா பண்ணலையான்னு சொல்லி ஜாய் கேட்க, எங்களோடது ரொம்ப நேச்சுரலாக ரியலாக தானே இருந்தது, உண்மையாக சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஃபீலிங்ஸ் இருக்கனால அந்த சீன் நேச்சுரலாக தான் இருக்கும், ஸோ அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜாய் சொல்ல ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்காங்க. சரி சரி அடுத்த ஷாட்டுக்கு போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஷாட்டுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். ரெண்டு பேருக்குள்ள டைலாக்ஸ் எதுவுமே இருக்காது. பட் அவங்களுக்குள்ள குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாம் அந்த பீச்சில் காட்டுறாங்க. அதாவது சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிறது, ஜாலியாக அந்த பீச்சில் என்ஜாய் பண்ணுறது, அப்படியே பேக்ரவுண்ட் சாங்கு, இவன் அவனோட ஃபுட்டை அப்படியே தொடச்சி விடுறது, அதாவது லிப்ஸில் ஒட்டி இருக்க ஃபுட்டை துடைப்பாங்கல்ல அந்த மாதிரி கணத்தை பிடிச்சி கிள்றதுன்னு குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே லவ் பண்ணால் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி குட்டியாக ஒரு டேட்டிங் மாதிரி பண்ண ரொம்ப க்யூட்டாக அழகான இந்த மூமெண்ட்டோட ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள், மறக்காமல் அடுத்த பார்ட்ஸையும் பாருங்கள். Thank you.